என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமுற விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். எனக்கு நீர் செவிசாய்த்து என்னை மீட்டுக் கொள்ளும். என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். என் அடைக்கலப் பாறையாக நீர் இருந்தருளும். கோட்டை அரணாயிருந்து என்னை மீட்டருளும். ஏனெனில் நீர் எனக்கு கற்பாறையாகவும் அரணாகவும் இருக்கின்றீர். என் கடவுளே, பொல்லார் கையினின்று என்னை காத்தருளும். நெறிகேடும் கொடுமையும் நிறைந்தோர் பிடியினின்று என்னை காத்தருளும். என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும். என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும்.
ஆண்டவர் இயேசுவிலே எனக்கு அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வின் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில இன்றைக்கு நாம் பதிலுரை பாடல் எழுபத்து ஒன்றை சிந்திக்க இருக்கின்றோம். மிக அருமையான ஒரு திருப்பாடலாக இது அமைகிறது. என் வாய் நாள்தோறும் உமது மீட்பை எடுத்துரைக்கும் என்கின்ற பதிலுரையோடு இந்த திருப்பாடல் துவங்குகின்றது. ஆண்டவரே என் கோட்டை, ஆண்டவரே என் அடைக்கல பாறை என்கின்ற வசனங்களோடு இந்த திருப்பாடலின் முதல் வரிகள் துவங்குகின்றன. ஆண்டவரை அடைக்கல பாறையாகவும் அவரை தனது அரண்மிகு கோட்டையாகவும் எண்ணி தனக்கு இறைவன் தருகிற பாதுகாப்பை நினைந்து போற்றி புகழுகின்றார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். இந்த திருப்பாடல் முதியவர் ஒருவர் வயதான காலத்தில் இறைவன் தனக்கு செய்த நன்மைகளையெல்லாம் நினைந்து பாடுவதை போல இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இதை எழுதியிருக்கிறார். ஒருவேளை தாவீது அரசர் தனது முதிர்ந்த வயதில் இந்த திருப்பாடலை எழுதியிருக்கலாம். அல்லது எரேமியா புத்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் உன்னை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தைகள் இன்றைய திருப்பாடல் எழுபத்தி ஒன்றினுடைய ஆறாவது வசனத்தில மீளவும் வருவதை நாம் ஒப்பீடு செய்கின்ற போது, இந்த ஒப்பீட்டின் அடிப்படையில, மொழி நடையின் அடிப்படையில ஒருவேளை எரேமியா இறைவாக்கினர் கூட இந்த திருப்பாடலை பாடியிருக்க கூடும் என்கின்ற ஒரு கருத்து விவிலிய அறிஞர்களால் முன்வைக்கப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் ஆண்டவரை பாறை, தனது கோட்டை என்று புகழ்வது இஸ்ரேல் மக்களினுடைய ஒரு மரபு. ஏனென்றால் இஸ்ரேல் மக்களுக்கு யாவே இறைவன் மலைகளில் வாழுகிற கடவுளாக இருக்கிறார். ஆபிரகாம் தனது மகனை மோரியா மலை உச்சிக்கு பலி செலுத்த அழைத்து போகிறார். இறைவன் மோசேவுக்கு சீனாய் மலையின் உச்சியில காட்சி கொடுக்கிறார். இப்படி பல நிகழ்வுகள் இறைவனை மலைகளின் கடவுளாக இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்து காட்டுகிறது. திருப்பாடல் நூற்று இருபத்தி ஒன்றில் கூட நாம் பார்ப்போம், மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகிறேன் என்று பாடுகின்ற போது மலைகள் மேலே இறைவன் இருக்கின்றார். யாவே இறைவன் மலைகளின் மீது இருந்து கொண்டு இஸ்ரேல் மக்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் அவர் இருந்திருக்கிறார். ஏனென்றால் உச்சியில் அவர் இருப்பதனாலே அவருடைய கழுகு கண்களுக்கு எதுவும் தப்பித்து போகாது. நமது செயல்பாடுகள் அனைத்தையும் அவர் அறிந்தவராக இருக்கிறார். அதே வேளையில நம்மை தாக்க வருகின்ற நமக்கு தீங்கிழைக்க வருகின்ற எதிரிகள் அனைவரையும் பார்த்து கொண்டிருப்பவராக இறைவன் இருக்கிறார். எனவே மலைகளின் உச்சியில் அவர் இருப்பது என்பது நம்மை பராமரிப்பது, நம்மை பாதுகாப்பது, எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பாற்றுவது என்கின்ற சிறப்பான செயல்களுக்கான அடிப்படையாக அமைகிறது. எனவே மலைகளின் இறைவன் நமக்கு ஒரு அடைக்கல பாறையாக, அவரை நாம் பற்றி கொள்ளுகின்ற போது எந்த விதத்திலும் நாம் விழுந்து விடாதபடிக்கு நம்மை காப்பாற்றுபவராக, அசைக்க முடியாத ஒரு அரணாக இறைவன் இருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. அதை போலவே இறைவன் அரண் சூழ்ந்த கோட்டையாக இருந்து இஸ்ரேல் மக்களை எதிரிகள் அனைவரிடமிருந்தும் பாதுகாப்பவராக இருக்கின்றார். இஸ்ரேல் மக்கள் யோசுவாவின் தலைமையில வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள்ளே நுழைந்த போது அந்த எரிகோ நகர் அரண் இடிந்து விழுந்து மதில் சுவர்கள் நொறுங்கி போய் எப்படி இறைவன் அவர்களுக்கு அந்த நகரத்தை கொடுத்தார் என்பதை நாம் வாசித்திருக்கின்றோம். ஆனால் இறைவனே இஸ்ரேல் மக்களுக்கு அரணாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார். எதிரிகள் அழித்துவிட முடியாது, எதிரிகள் தாக்கிவிட முடியாது, எதிரிகள் தகர்த்து விட முடியாது. இந்த நம்பிக்கையில இந்த வயது முதிர்ந்த ஆசிரியர் தனது வாழ்நாள் முழுவதும் இறைவன் தன்னை பாதுகாத்து பராமரித்து தனக்கு செய்த அத்தனை நன்மைகளையும் நினைந்து அவரை பாறை போல நம்பிக்கையோடு தான் பற்றி கொண்ட வாழ்வின் செயல்பாடுகள், இறைவன் தனக்கு ஒரு கோட்டையும் அரணுமாக இருந்து தனது வாழ்வின் துயரங்களிலே, துன்பங்களிலே, வேதனைகளிலே தன்னை பாதுகாத்த அந்த சிறப்புமிக்க செயல்பாடுகள் அனைத்தையும் நினைத்து பார்க்கின்ற ஆசிரியர் இறைவனை புகழ்ந்து இறைவனுக்கு நன்றி கூறுகிறார். எதிரிகள் என்ன நினைத்துக் கொள்கிறார்கள்? ஆண்டவர் இவனை கைவிட்டு விட்டார், எனவே இவனை நாம் மிகச் சுலபமாக தாக்கி அழித்து விடலாம் என்கின்ற போது ஆண்டவர் மீது தனக்கு இருக்கின்ற பற்று உறுதியின் அடிப்படையில ஆண்டவரே என்னை பாதுகாத்தருளும் என்று உரிமையோடு கேட்கின்றார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். வயது முதிர்ந்த காலத்தில் தனிமையில, வேதனையில, நோயில துன்புறுகிறவர்களுக்கு இந்த திருப்பாடல் மிக ஆறுதலான ஒரு திருப்பாடலாக அமைகிறது. ஏனென்றால் தனிமையையும் நோயையும் அனுபவிக்கின்ற போதுதான் பராமரிப்பை, அன்பை, அரவணைப்பை ஏக்கத்தோடு தேடுகின்றதாக நம்முடைய மனங்கள் இருக்கின்றன. இந்த வயது முதிர்ந்த காலத்தில் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இறைவனை தேடுகின்றார். ஆண்டவரே என்னை பாதுகாத்தருளும், ஆண்டவரே என்னை காப்பாற்றியருளும், பொல்லாரின் கைகளில் நின்று என்னை விடுவித்தருளும் என்று இறைவனிடம் கெஞ்சி கேட்கின்றார். அதே வேளையிலே ஆண்டவரே நீர் எனக்கு செய்த அத்தனை நன்மைகளையும் நினைத்து நான் உம்மை மகிழ்ந்து பாடுவேன் என்று சொல்லி இறைவனுக்கு வாக்குறுதியும் கொடுக்கின்றார். ஆண்டவரே சொல்ல எனக்கு அருமையானவர்களே, நமது வாழ்விலும் கூட பொல்லார்கள் நம்மை சூழ்ந்திருக்கின்ற போது ஆண்டவர் நமக்கு அரணும் கோட்டையுமாக இருக்கிறார். ஆண்டவர் நமக்கு அடைக்கல பாறையாக இருக்கிறார். நம்மை வழிநடத்துகின்றார், நம்மை பராமரிக்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றார், நம்மை அரவணைத்துக் கொள்கின்றார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து செபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த புனித வாரத்தினுடைய இரண்டாவது நாள் செவ்வாய்க்கிழமையில உமது மகன் எங்கள் மீது கொண்ட அன்பினாலே மனிதராய் பிறந்து வந்து சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டு எங்களுக்காக மரித்து உயிர்த்து வாழ்வை கொடுத்த அந்த மாபெரும் அன்பை நாங்கள் நினைந்து தியானித்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே, எங்களுடைய வாழ்வின் துன்பங்களிலே பொல்லார் எங்களுக்கு எதிராக இருக்கின்ற போது, எங்களுக்கு எதிராக பிறர்கள் பொறாமை உணர்வுகளோடு சதி திட்டங்களை தீட்டுகின்ற போது, எங்களுக்கு எதிராக அவர்கள் பல்வேறு விதமான செயல்பாடுகளை மேற்கொள்ளுகிற போது, ஆண்டவரே நீர் மட்டுமே எங்களை பாதுகாப்பவர், ஆண்டவரே நீர் மட்டுமே எங்களை காப்பாற்றக்கூடியவர், உம்மை மட்டுமே நாங்கள் பற்றிக்கொள்ள முடியும், நீர் மட்டுமே எங்களை உமது சிறகுகளின் அடியில இணைத்து கொண்டு எங்களை காப்பாற்றுபவராக இருக்க முடியும் என்கிற நம்பிக்கையில உமது அடைக்கலத்தை தேடி வருகிறோம். எங்களை அரவணைத்துக் கொள்ளும், பராமரித்துக் கொள்ளும், பாதுகாத்துக் கொள்ளும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.